வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி பாப்பா வந்து வெஜ்ஜு பிரியாணி செஞ்சு கேட்டாங்க. இன்றைக்கி வெஜ்ஜு பிரியாணி செஞ்சு சைவ சாப்பாடு தயிர் வெங்காயம் செஞ்சு கொடுக்க போகிறேன். அவங்க அதுதான் விரும்பி கேட்டாங்க. அதனால் இப்போ காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ எல்லாத்தையுமே நம்ம தண்ணியில் நல்லா அலசிட்டு இப்போ எல்லா காய்கறியும் நம்ம வெட்டி எடுத்துக்கிருவோம். எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுக்கிருவோம். இப்போ பட்டாணியை அப்படியே எடுத்துக்கிருவோம். இப்போ கேரட் நறுக்கிக்கிருவோம். இப்போ பீன்ஸை நறுக்கிக்கிருவோம். இஞ்சி பூண்டு அம்மியில் அரைச்சி எடுத்துக்கிருவோம். ஒரு எலுமிச்சம்பழம், நெய், எண்ணெய்ங்க.
இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நெய் சேர்த்துக்கிருவோம். பட்டை வகை சேர்த்துக்கிருவோம். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம். வெங்காயம் நல்லா பொன் நிறமாக வரையும் நம்ம தக்காளி சேர்த்துக்கிருவோம். இப்போ தக்காளியை சேர்த்துக்கிருவோம். வெங்காயம் நல்லா வ வதங்கிருச்சு. இப்போ பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிருவோம். தக்காளியோட நல்லா வதங்கட்டும் தக்காளி. சோயா பீன்ஸும் சேர்த்துக்கிருவோம். அம்மியில் அரைச்சி இஞ்சி பூண்டை சேர்த்துக்கிருவோம். இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாடை மாறத்தட்டி நல்லா வதக்கி விட்டுக்கிருவோம். இப்போ எல்லா காய், பட்டாணி, பயிறு, சோயா பீன்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துருவோம். உப்பு சேர்த்துக்கிருவோம். தயிர் சேர்க்க வேண்டாமா? இப்போ தயிர் சேர்த்துக்கிருவோம். உப்பு ஏன் முன்னக்கிட்டே போடுறோம்னா காயில் உப்பு பிடிக்கணும். அப்போ தான் நம்ம சா இது சாதத்தை அரிசியை போட்டு கிண்டும் போது அதோட சேரும்போது சாதமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு பிரியாணி நல்லாயிருக்கும். ஒரு எலுமிச்சம்பழம், சின்ன பழம், அதை புழிஞ்சு விட்டுக்கிருவோம்.
காய் வேகணும், அதனால நம்ம இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம். கொஞ்சம் புதினா மல்லி இலை சேர்த்துக்கிருவோம். இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம், காய் வேகட்டும். அரிசி தான் நம்ம காய் வேகத்தட்டிக்கும் பாஸ்மதி அரிசியை நல்லா தண்ணி ஊற்றி அலசி வச்சுக்கிருவோம். நல்லா கழுவிடணும். பாருங்க, காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ பிரியாணி மசாலா பொடி சேர்த்துக்கிருவோம். நம்ம அரிசியை களைஞ்சி வச்சுக்கிட்டோம், ஊற வச்சுக்கிட்டோம். இப்போ அளவுக்கு அரிசி எடுத்துருக்குறோமோ அதே அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துக்கிறணும். அரிசியோட நல்லா கலந்து விட்டுருவோம் மசாலாவையெல்லாம். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டோம். இப்போ லைட்டாக அப்படியே தூவி விட்டுருவோம் கொஞ்சம். அரிசியை நம்ம ஊற வச்சு தான் சேர்த்துருக்கோம். மெதுவாக கிண்டுவோம், இல்லாட்டா ரெண்டாக உடஞ்சி வந்துடும். இப்போ அரிசி எந்த அளவுக்கு எடுத்துருக்கோமோ அதே அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிருவோம். போட்டு மூடிடுவோம். முக்கா பதமாக வெந்து வரையும் நம்ம தீயை அணைச்சிட்டு தம்மை போட்டுக்கிருவோம்.
பாருங்க, அரை முக்கா முக்கா வேக்காடாக வந்துருச்சு. நம்ம இப்போ தீயை அணைச்சிட்டு தம்மை போட்டுருவோம். இப்போ புதினா மல்லி இலையை அப்படியே மேலே தூவி விட்டு கொஞ்சம் நெய்யை ஊற்றி அப்படியே மூடிடுவோங்க. மூடி மேலே நெருப்பள்ளி போட்டுருவோம் தட்டில். கொஞ்சம் நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ நெய்யை அப்படியே ஊற்றி விடுவோம்.
தீயை போட்டு
மூடியாச்சு. இப்போ பீக்கங்களை எடுத்து நம்ம அதில் தட்டு மேலே போட்டுருவோம். இப்போ அப்படியே பிரியாணி இருக்கட்டும். கொஞ்சம் நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பீக்கங்களை அள்ளில் போட்டாச்சு, அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பிரியாணி ரெடி ஆகிருச்சு. இப்போ இறக்கி கிண்டி விடுறேங்க. பாருங்கள், நல்லா உதிரி பூ மாதிரி வந்துருச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். காய்கறி பிரியாணி ரெடி ஆகிருச்சு. இப்போ இலையில எடுத்து வச்சு கொடுப்போம். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லட்டும்.
தயிர் வெங்காயம் ரெடி பண்ணியிருக்கோம். சுட சுட வெஜ்ஜு பிரியாணி சாப்பிட்றோம். செம்ம டேஸ்ட்டாக, வாசமும் டேஸ்ட்டு ருசியும் செம்மையாக இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா தயிர் வெங்காயம் ரெடி பண்ணி கேட்டாங்க பாப்பா. அவங்களுக்காண்டி இன்றைக்கி வெஜ்ஜு பிரியாணி செஞ்சு தயிர் வெங்காயம் ரெடி பண்ணியாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதேமாதிரி சைவ சாப்பாடு சமைச்சு குடும்பத்தோடு சந்தோஷமாக சாப்பிடுங்க.
சூப்பராக இருக்குங்க சாப்பாடு. சைவ சாப்பாடு, விரத சாப்பாடு சூப்பராக பண்ணியிருக்கு. தயிர் வச்சுருக்கு, சூப்பராக இருக்குது. இதேமாரி சமைச்சி சாப்பிட்டு பாருங்கள் குடும்பத்தோடு இருந்து. சூப்பராக இருக்குங்க.
எங்கள் அத்தைகிட்ட நான் வெஜ்ஜு பிரியாணி கிண்டி கேட்டேன். வெஜ்ஜு பிரியாணி கிண்டி தயிர் வெங்காயம் போட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க.
பாருங்கள் பிரியாணி எப்படி இருக்குன்னு பாருங்கள். உதிரி பூ மாதிரி இருக்குது பாருங்கள். இப்படி தாங்க ரெடி பண்ண. நம்ம எந்த அளவுக்கு அரிசி எடுக்கோமோ அந்த அளவுக்கு சதி தண்ணி வச்சு பிரியாணி கிண்டுனா கிளு கிளுன்னு ஆகாதுங்க. நல்லா உதிரி பூ மாதிரி நம்மளுக்கு கொடுக்கும். நீங்களும் இப்படி சந்தோஷமாக சமைச்சு குழந்தைகளுக்கு கேட்குறத சைவ சாப்பாடை சமைச்சு கொடுங்க. சந்தோஷமாக நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கீழே உள்ள பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.